கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டிய கூலிப்படை சாமர்த்தியமாக கைது செய்து சிறையில் அடைத்த காவல்துறை. திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் அருகே பாடகச்சேரி பகுதியில் கட்டுமான நிறுவன பங்குதாரர்களுக்கு இடையே பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையில் பங்குதாரரை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டியவரையும் கூலிப்படையினரையும் காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருச்சி மாவட்டம் லால்குடியைச் சேர்ந்த வினோத்தும் கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பைச் சேர்ந்த தினேசும் கட்டுமான தொழில் செய்து வருகின்றனர். இந்நிலையில் தினேஷிடம் கடனாக கொடுத்த பல லட்சம் ரூபாய் பணத்தை வினோத் திரும்ப கேட்டுள்ளார். ஆனால் தினேஷ் பணத்தை கொடுக்க மறுத்ததால் ஆத்திரமடைந்த வினோத் திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் அருகே உள்ள பாடகச்சேரியைச் சேர்ந்த மாதவன் மற்றும் முத்துப்பேட்டை அருகே உள்ள களப்பால் பகுதியைச் சேர்ந்த ராகுல் ஆகியோர் மூலமாக தினேஷை கொலை செய்ய திட்டம் தீட்டியதாக கூறப்படுகிறது. இது குறித்து தகவல் அறிந்த வலங்கைமான் காவல்துறையினர் சாமர்த்தியமாக செயல்பட்டு கொலை திட்டத்தை முறியடித்து வினோத், ராகுல், மாதவன் ஆகியோரை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.